Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். maa kamakhya devi கோவிலை பற்றி நிறைய நம்ம பார்த்துட்ருக்கோம். நமக்கு நிறைய நேரம் தோணும், நான் ஏன் கோவிலுக்கு போகணும், நான் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன், நான் எதுக்கு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு தோணும். ஆனால் சில நேரங்களில் நம்முடைய கவலைகளை மறக்கிறதுக்காக நம்ம கோவிலுக்கு போவோம். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு கவலைகள் வருவதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. இப்போ இருக்கிற நிலை நம்முடைய கவலையையோ நம்முடைய கஷ்டத்தையோ யார்கிட்டையும் வந்து நம்ம சொல்ல முடியல. யாரை நம்பியும் தன்னுடைய கவலையை சொல்லக்கூடிய நிலையில் நாம் இப்போ இல்லை பாருங்களேன். அதனால கஷ்டத்தை நாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். நிறைய பேருடைய கவலை என்னன்னா, சரியான குடும்பம் அமையாம இருக்கிறதும் ஒரு கவலை தான். பிடிக்காத ஒரு திருமணம், இல்லைன்னா பிடிக்காதவருடன் வாழ்க்கையை நடத்தி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இந்த கவலையை நாம் யார்கிட்டையும் சொல்ல முடியாது. ஆனால் யார்கிட்டையாவது சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். கவலைகள் அப்படின்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக நம்மளுக்கு இருக்கும். ஒற்றுமையே இல்லைங்க, நான் சொல்கிறது அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு, திருமணத்துக்கு முன்னால் நல்லா தான் இருந்துச்சு காதலிக்கும் பொழுது, ஆனால் திருமணம் செய்த பிறகு அன்பு ரொம்ப குறைஞ்சிட்டு தான் நான் உணர்றேன். என்னை தவிர அவருக்கு இன்னொருத்தருடனும் தொடர்பு இருக்கு. அப்போ இந்த கவலைகளை நான் யார்கிட்டயும் சொல்ல முடியாது. குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்காக நான் இந்த வாழ்க்கையை ஓட்டி தான் ஆகணும், கடந்து தான் ஆகணும். ஆனால் மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. புரிந்து கொள்ளாத இல்லைன்னா அந்யோன்யம் இல்லாத ஒரு கணவனும் மனைவியும் வாழறது அப்படின்றது நிச்சயமாக அது ஒரு நரக வாழ்க்கை. அதை அவங்க வெளிப்படையாக சொல்லவும் முடியாது. மனசுக்குள்ளேயே அந்த கஷ்டத்தையும் அந்த சோகத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுட்டு இருப்பாங்க. அதை யாரிடமாவது சொல்லலாம், இதற்கு யாராவது தீர்வு சொல்லுவாங்களா, இல்லை நாம் மனசை விட்டு பேசுறதுக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னு தோணும். இல்லைன்னா பிள்ளைங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கும், சரியாக படிக்காமல் இருக்கும். அதுவே இவங்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுக்கும். எல்லா வசதியும் இருக்குது எங்களுக்கு, சொசைட்டியில் நாங்கள் ரொம்ப நல்ல பேரோட வாழ்ந்துட்டுருக்கோம், ஆனால் எங்களுடைய பிள்ளைகள் எங்கள் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாங்க, எது சொன்னாலும் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப சொசைட்டியில் அவமானமாக இருக்குது, இதை நான் எங்கே போய் சொல்கிறது, எந்த இடத்திற்கு போனால் என்னுடைய பிரச்சனை தீரும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். இந்த கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரியான புரிதல் இல்லை, விட்டு கொடுக்கல, ஒரு அந்யோன்யம் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்னா நிச்சயமாக நாம் போக வேண்டிய இடம் கவுஹாத்தி அன்னை மா காமாக்கியா தேவி கோவில் தாங்க. ஏன்னா அன்னை பிரபஞ்சத்தின் தேவியாக இருக்கக்கூடிய அன்னை மா காமாக்கியா சிவசக்திக்கு ரூபிணியாக இருக்கிறதுனால இந்த இடத்தை சென்று அன்னையை நாம வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும், இல்லை ஒற்றுமையே இல்லைன்னா ஒற்றுமை வளரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது யோனி பீடம், மூலாதார சக்கராவுடன் தொடர்புடைய இடம். அப்ப ஒரு கணவன் மனைவி சரியான தாம்பத்தியம் இல்லை, புரிதல் இல்லை, என்னை கணவர் திருப்திப்படுத்தலை, இல்லை மனைவி நான் சொல்ற மாதிரி நடந்துக்கல, அதனால நான் இன்னொரு பெண்ணை தேடி சென்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வருவதற்கு காரணம் சரியான புரிதலும் தாம்பத்தியமும் இல்லாமல் இருக்கிறது. அன்னை காமாக்கியா தேவியை வணங்கினால் தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி அனைவருக்கும் சரியான ஒற்றுமையும் புரிதலும் ஏற்படுங்க. அந்த தாம்பத்தியம் இல்லறம் சரியாகிட்டாலே அந்த இடம் நல்லறம் ஆயிரும் இல்லையா? யாருக்கெல்லாம் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, புரிதல் இல்லாமல் இருக்கிறார்களோ, கணவருக்கு என் மேலே அன்பு இல்லை, மனைவி எனக்கேற்ற மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, இதை யாரிடமும் நான் சொல்லவும் முடியல அப்படின்லாம் நினைக்கிறோமோ, அவர்களுக்கான தேவி maa kamakhya devi, அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய கவுஹாத்தியில் இருக்கக்கூடிய கோவில். இந்த கோவிலை நீங்கள் ஒரு முறை போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக நல்ல மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னா நாம் முதல் முறை ஒரு குழுவோடு போயிருந்தோம். அதில் நிறைய பேருக்கு ரொம்ப அற்புதமான மாற்றங்களை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இரண்டாவது முறை இந்த மாதம் மே மாதமும் ஒரு குழுவோடு நாங்கள் போயிருக்கும் பொழுது மிக நல்ல மாற்றங்கள் உடனடியாக ஏற்படுறதையும் நம்மளால் உணர முடியுது. அப்போ இந்த தேவி மிக முக்கியமாக நம்முடைய கவலைகளை தீர்ப்பதற்கு, குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை வரணும், அந்யோன்யம் ஏற்படணும் அப்படின்னா, தாம்பத்தியம் சிறக்கணும் அப்படின்னா இந்த தேவி தான் நாம் வணங்கக்கூடிய மிக அற்புதமான தேவி maa kamakhya devi. நிறைய நேரம் பாருங்களேன், நாம் எல்லாமே இருக்கும் நம்மளுக்கு. ஆனால் பணம் இல்லாமல் நிறைய நேரம் நம்ம கஷ்டப்படுவோம். நிறைய நம்ம உழைக்கிறோங்க, காலையிலேருந்து நான் உழைச்சிட்டே இருக்கேன், லீவ் கூட நான் எடுக்கிறது இல்லை, எவ்வளவு நேரம்னாலும் நான் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஆனால் எனக்கு பணம் வர மாட்டேங்குது, கடன் மேலே கடன், கடன் ஏறிக்கிட்டே போகுது, வட்டி கட்டுறதுக்கு கூட என்கிட்ட பணம் இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, உழைப்பதற்கு தயாராக இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டும் இருப்பாங்க. ஆனால் கடன் மட்டும் குறைஞ்ச பாடே இருக்காது. அப்போ நமக்கு ஜோதிட ரீதியாக பார்க்கும்பொழுது சொல்லுவாங்க, ரொம்ப நல்லா வசதியாக இருக்கிறவங்கள பார்க்கும்பொழுது உனக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சுக்கிரன் உச்சத்தில் இருக்காரு அப்படின்னா அழகான மனைவி, கார், பங்களா, வீடு, வசதி, வாகனம், சந்தோஷம் எல்லாமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு திருமணம் தடைப்படுறதுக்கு கூட உனக்கு இன்னும் சுக்கிரன் வரல, இல்லை குரு சரியா அமையலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ பணம் அதிகமாக வருவதற்கும் அன்னை தேவி நிச்சயமாக காமாக்கியா கோவிலை ஒரு முறை தரிசனம் செய்தால் நம்முடைய வாழ்வில் வசந்தம் ஏற்படும், நம்மளுடைய நிதி நிலைமை அதிகரிக்கிறத நம்மளால உணர முடியும், வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் வரும். என்ன என்னென்னவோ சொல்றீங்களே அப்படின்னா பாருங்களேன், உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரராக இருக்கிற அம்பானி குடும்பமும் வந்து வணங்குறாங்க இல்லையா? மிகப்பெரிய திரைப்பட நட்சத்திரங்கள் கணவன் மனைவி சகிதமாக தானே வந்து வணங்குறாங்க. அப்ப இந்த இடம் பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுப்பதற்கும் அன்னை kamakhya devi நமக்கு உதவி செய்யறாங்க. பணம் இருந்தால் கணவன் மனைவி புரிதல் இல்லை, பணம் நிறைய இருக்கு அப்படி சொல்லுவாங்க. கணவன் மனைவி அந்யோன்யத்தையும் அன்னை கொடுக்கறாங்க. நாம் சம்பாதித்த பணத்தை பாதுகாப்பான முறையில் வைத்துக் கொள்வதற்கும் சரியான முறையில் முதலீடு செய்வதற்கும் அன்னை kamakhya devi தான் ஆசீர்வாதங்களை அள்ளி வழங்குறாங்க. இல்லை எனக்கு திருமணமே ஆகலை பாருங்களேன், திருமணம் தள்ளி போகுது, ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம், திருமணம் தள்ளி போகுது அப்படின்னாலும் அன்னை காமாக்கியா தேவியை வணங்கினால் திருமணம் கைகூடும் அப்படின்றது ஐதீகமாக இங்க சொல்லப்படுது. ஏன்னா யோனி பீடம்ன்றதுனால பெண் உறுப்பு இந்த தேவியாக இருப்பதால் பெண் உறுப்பு சம்பந்தமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் அன்னை தீர்த்து வைக்கிறாள். அது வந்து பிசிஓடி பிரச்சனையா இருக்கலாம், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனையா இருக்கலாம், ஃபைப்ராய்டுன்னு சொல்லலாம். அப்போ இந்த கர்ப்பப்பையில கட்டின்னு சொல்லலாம். இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வு அன்னை மா kamakhya devi கிட்ட இருக்கு. ஏன்னா இது யோனி பீடம்ன்றதுனால. அப்போ குழந்தை பிறப்பு வேணும்னாலும் அன்னை கொடுக்குறாங்க.
கர்ப்பப்பையில ஏதாவது பிரச்சனைனாலும் அன்னை சரி செய்கிறாங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வு அன்னை மா காமாக்கியா தேவியை வாழ்வில் ஒரு முறை தரிசனம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணலாம். நாங்கள் இந்த வருடமும் கூட்டு போகிறோம் காமாக்கியா தேவி கோவிலுக்கு. போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அழைச்சின்னு போயிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலும் இந்த வருடம் மே மாதம் ஒரு குழுவோடு நாங்கள் போயிருந்தோம். மீண்டும் காமாக்கியாவை தரிசனம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளிய இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.